பிரான்சில் எழுத்துப்பிழை காரணமாக முக்கிய ஆவணம் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் நபர் ஒருவர் தவித்து வருகிறார். பாரிஸ் புறநகர் பகுதியான இவ்லின் பகுதியில் மிக சாதாரணமாக தோன்றும் ஒரு எழுத்துப்பிழையால் 67 வயதான ஓய்வு பெற்றவர் மிகப்பெரிய நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் 9 மாதங்களாக தனது புதிய விட்டல் அட்டையை பெற முடியாமல் குறித்த நபர் போராடி வருகின்றார். 1999ஆம் ஆண்டு பெற்ற விட்டல் அட்டை வேலை செய்யவில்லை என்பதை புரிந்து கொண்ட பிறகு குறித்த நபர் அதனை புதுப்பிக்க முயன்றார். ஆனால் சுகாதார காப்பீட்டு நிதியமானது தனது தரவுத்தளங்களில் அவரது பெயரை ஜீன் என்றே பதிவு செய்திருந்தது. அவரது பெயரான ஜீன் லூயிஸ் என்பதை குறிக்காமல் அவரது விண்ணப்பத்தை முழுமையாக தடுக்கும் அளவுக்கு போதுமானதாக அமைந்தது. தொலைபேசியில் அவர்களின் எனது கோப்பில் ஜீன் என்றே இருப்பதாக கூறினார்கள். தனது பழைய அட்டையில் லூயிஸ் என்பது குறிப்பிடப்படாமையினால் அனைத்தும் தடையாயிற்று என பாதிக்கப்பட்டவர் குறிப்பிட்டுள்ளார். முயற்சிகள் பல செய்த பிறகு மே மாதம் CPAM தனது பெயரை சரி செய்தாலும் அந்த திருத்தத்துக்கு பிறகு அவரது விட்டல் அட்டை வேலை செய்யவில்லை. ஜூன் லூயிஸ் ஆன்லைனில் அட்டையை புதுப்பிக்க முயன்ற போதும் அது தோல்வியடைந்தது. அவர் ஒரு காகித படிவத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் இதுவரை விட்டல் அட்டை கிடைக்கவில்லை. காப்பீடு செய்யப்பட்ட நபர்களை அடையாளம் காணும் தேசிய நிர்வாக சேவை 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பெயர் திருத்தத்தை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது. எனினும் குறைந்த தகவல்களால் தாக்கம் ஏற்பட்டுள்ள நிலையால் விட்டல் அட்டைக்கான செயல்பாடு நிலுவையிலேயே உள்ளது.